மட்டக்களப்பு நடுக்குடியிருப்பு கிராமத்துக்கு சென்ற கம்மத்து குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தனர். விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்ட நூற்றி பத்துக்கும் அதிகமான குடும்பத்தினர் இங்கு வாழ்கின்றனர். சுத்தமான குடிநீர் பிரச்சினை, யானை பிரச்சினை அன்றாட சவால்களாக எதிர்நோக்குவதாக கம்மத்து குழுவினருக்கு இங்குள்ள மக்கள் தெரிவித்தனர்.
මතක අමතක කරන නගරයේ ඉඳන් ගම්මැද්දේ මිනිස්කමේ සුවඳයි මේ සොයා යන්නේ.
பிள்ளைகள் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக தான்.
போகிற பிள்ளைகள் கஷ்டம்.
அஞ்சு குடும்பத்துக்கு ஒரு டாங்கி தான் தண்ணி
ஆ ஆ
தாங்கி தான் வைக்கிறாங்க, முடிஞ்சு போகும்.
தரவங்க. அது ரெண்டு நாளையோட தண்ணி முடிஞ்சிடும்.
எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா தண்ணி தருவாங்க?
அஞ்சு ரெண்டு வாரம்
ஒரு கிழமைக்கு ரெண்டு ரெண்டு தடவை வரோம்.
சில நாள் இல்லாமல் தண்ணி இருக்கு.
சில டைமில் ஒரு தடவை வருவாங்க, சில டைமில் வாரதும் இல்லை.
இல்லாமையும் போகும், வாரதும் இல்லை,
தொடர்ந்துன்றதுக்கு இல்லை அப்படி தண்ணி.
தொடர்ந்து இல்லை சார்.
மாத்தறை, கொட்டப்பொல, தெனியாய, தியத்தாவு கிராமத்தில் உள்ளவர்கள் தேயிலை தொழிற்துறையை நம்பியே வாழ்கின்றனர். நூற்றி ஐம்பது குடும்பங்களை கொண்ட இந்த பகுதியில் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் இன்னல்களை எதிர்நோக்குவதாக கம்மத்து குழுவினருக்கு தெரிவித்தனர்.
මතක අමතක කරන
மகியங்கனையிலிருந்து ஒருபெத்துவ, மீவாங்கல, நெல்லிகஸ்வல ஊடாக வட்டவனவிக்கு செல்லும் பிரதான வீதி இதுவாகும். வீதியில் நடந்து செல்ல முடியாத அளவுக்கு குறித்த வீதி இவ்வாறு காணப்படுகின்றது. மழைக்காலங்களில் சிறுவர்களை பாடசாலைகளுக்கு குறித்த வீதியினூடாக அனுப்ப முடியவில்லை என கம்மத்து குழுவினருக்கு மக்கள் தெரிவித்தனர். மற்றொரு குழுவினர் குருநாகல் பண்டுவஸ்துவர கிராம மக்களை சந்தித்தனர். பண்டுவஸ்துவரவில் உள்ள மடவள, தமட்டுக்கொள்ள கிராமங்களில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் தும்பு கைத்தொழிலையே நம்பி வாழ்கின்றனர். மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பினால் குறித்த தொழிலை தொடர்ச்சியாக முன்னெடுக்க முடியவில்லை என இவர்கள் தெரிவிக்கின்றனர்.